பல பேர் என்ன தெரியுமா, எந்திரிச்சு பேச சொன்னாலே பயம் வந்துருது. வியாசருடைய மகாபாரதத்தை தமிழ்ல எழுதினவர் பேர் என்ன? ஒரு அப்பா ஒரு பையனை கேட்டாராம், உங்க வகுப்புலயே நல்லா படிக்கிறது யாரு? எங்க வாத்தியாரு அப்படின்னு இருக்கான். சார் புத்தக திருவிழா நடத்துறதுல சந்தோஷம் சார், அருமை. எங்க ஒருத்தர் சொன்னவர் காணா வராரா, கோச்சிட்டு போயிட்டாரா அவருல. இப்படி தோற்கின் எப்படி வெல்லும், இது எந்த இலக்கியத்துல வருது யாருக்கா தெரியுமா? நீ அங்கிட்டு நான் அங்கிட்டு, நான் பாட்டுக்கு இப்படி நிற்கிறேன். கை குலுக்கிறது கூட நம்ம வழக்கம் இல்லை. மூன்று வகையான வணக்கங்கள் இருக்கு நம்மகிட்ட.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பல பேர் என்ன தெரியுமா, எந்திரிச்சு பேச சொன்னாலே பயம் வந்துருது. நான் வகுப்புல பார்த்திருக்கேன், எந்திரி நெஞ்சு வலி வந்துடும், எந்திரின்னா போதும் அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் இயர் மாணவர்களை நாங்க வந்த உடனே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். அதுல ஒரு பையனை கேட்டேன், உன் பேர் என்னன்னு கேட்டேன், இவ்வளவுதான். அவன் எந்திரிச்சு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு, நான் நேற்று லீவ் சார் அப்படின்னா. இப்படி ஒரு பேர் வைப்பாங்களா யாருக்காவது? பே கேட்ட உடனே சொல்ல தெரியுதுங்கிறது நல்ல விஷயம். இந்த உலகம்னு சொல்ல காரணம் என்ன இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க. திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல் குரட்பாக்கள், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், பத்து குரட்பாக்கள் ஒரு அதிகாரத்துக்கு. சரி, முதல் குறள் சொல்லியாச்சு. கடைசி குறள் ஒன்று, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது திருக்குறள். பெரும்பாலும் சிலபஸ்ல இருக்காது, அதனால தெரியாது. சொல்லிட்டீங்கன்னா கூட நான் பரிசு தருவேன், சொல்லலைனாலும் நான் சொல்லிடுவேன். ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். ஞாபகம் வச்சுக்கங்க, இது இன்னில முடியுது, ஆள தொடங்குது. அகர முதல எழு அகரத்துல அகர முதல நகர இருவாய், இதுதான் நம்முடைய எழுத்துக்களுடைய எண்ணிக்கை. ஏ டு இசட் இல்லையா, ஏ டு இசட் திருக்குறள்ல இருக்கு. அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திருக்குறள்ல சொல்லக்கூடிய உலகம்ங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க. இப்ப மழைக்கு நான் சொல்ல வந்தப்ப, இப்ப சேக்கிழார் சிவபெருமானும் பாடுறாரு, என்ன பெரிய புராணம். ராம் ராமரை பத்தி பாடுறதுதான் கம்பருடைய வேலை. மகாபாரதத்துக்கு அதை எழுதினவர் வடமொழியில மகாபாரதத்தை வட எழுதினவர் யாரு? ஆஹ் வியாசர். திருப்பி திருப்பி நீ தான் புத்தகம் வாங்க போல் இருக்கே, நீ வா இங்க நில்லு சொல்லு ஒரு வாத்தியம். வடமொழியில் எழுதினவர் பேர் என்ன? வியாசர். இந்த பாருங்க, பெரியவங்க கொஞ்சம் வாயை திறந்து சொல்லுங்க. பூராத்தையும் சாய்ஸ்ல விட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்கீங்க, எனக்கு தெரியும். எது இதே இது நான் ஒரு ரெண்டு சீரியல் பேர் சொல்றேன், டக்கு டக்குன்னு சொல்லுவீங்களா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அதுவும் தெரியும். இது வாப்பா வந்து வாங்கிக்கோ. வியாசர் சொன்னேல. சரி, தமிழ்ல அதே வியாச பாரதத்தை நாலு அஞ்சு பேர் எழுதுனாங்க. அந்த நாலு அஞ்சு பேர்ல நன்றி, ஆ அது ரொம்ப நன்றி. ஆ நீ பக்கத்தாளுக்கு சொல்லிக் கொடு. ஆ ம் தமிழ்ல அந்த வியாசருடைய மகாபாரதத்தை தமிழ்ல எழுதினவர் பேர் என்ன? யாரு யார் சொன்னா? எங்க வேணாலும் வாங்க, ரெண்டு புத்தகம் வச்சிருக்கேன்ல. வில்லிபுத்தூரார். ஆ, இப்படி ஒரு பேரா வைப்பாங்கன்னு நீங்க நினைக்கப்படாது. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் பிறந்த ஊரு. இந்த வில்லிபுத்தூர் வந்து சோழ நாட்டுல இருக்கு. அவருடைய உண்மையான பேர் நமக்கு தெரியல. வில்லிபுத்தூரில் வாழ்ந்ததால் அவருக்கு அந்த பேரு. ஆ வாங்க, உங்க பேர் என்ன? அருண்குமார். சொல்லுங்க. டாக்டர் அருண்குமார். டாக்டர் அருண்குமார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க, உங்க பேர் என்னமா? பிரேமா. ஆ, வில்லிபுத்தூரார், ரைட். சரி, எங்க அவரை தவிர வேற யாராவது தமிழ்ல உரைநடையில? சரி, ராஜாஜி அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க, பரவாயில்ல. வேற யாராவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மகாபாரதத்தை பாடினவங்க யாராவது? சரி, நானே சொல்றேன். எப்பவுமே கேள்வி கேட்டா பயப்படக்கூடாது, நானே பதில் சொல்லிடுவேன். இதைத்தான் நான் வகுப்புல செஞ்சேன். நானே கேள்வி கேட்பேன். நான் எதுக்கு நமக்கு ஊர் பகை? தெரியாதுன்னு சொல்லுவானே, வெளியே வாடா நான் சொல்லுவானே, உள்ளே வாடா அப்படின்னு அவன் சொல்லுவானே. ஒரு அப்பா ஒரு பையனை கேட்டாராம், உங்க வகுப்புலயே நல்லா படிக்கிறது யாரு? எங்க வாத்தியாரு அப்படின்னு இருக்கான். அவர் தானே பத்து வருஷமா அதே சிலபஸ் படிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, தமிழ்ல பாரதம் பாடிய பெருந்தேவனார் ஒருத்தர், கேட்டு வச்சுக்கோங்க. இது பதிவாகுது இல்ல, பதிவாகிறப்ப கேட்டுக்கிட்டா நல்லதுதான். அடுத்து இன்னொருத்தரும் இதே மாதிரி பாடுறாரு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாடியிருக்கார். யாரு அப்படின்னு கேட்டா மகாகவி பாரதியார். ஆ சபாஸ், யார் சொன்னா? பாஞ்சாலி சிவதா. வாங்கம்மா, அருமை அருமை, வாங்க. நீங்க தான் இப்ப வாங்கினதா? இது என்னடா ரொம்ப இருக்கு, இனிமே ஒரு புத்தகத்துக்கு மேல தரப்பட மாட்டாது. சரி வாங்க வாங்க. பாஞ்சாலி சபதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாஞ்சாலி சபதம். ஆ வாங்க. அதை எங்க இருக்கப்ப அவர் பாடினார் தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பாண்டிச்சேரியில பாரதியார் இருந்தார். இந்தாங்கம்மா, பக்கத்தாளுக்கு சொல்ல சொல்லி புத்தகம் வாங்க சொல்லுங்கம்மா. ஆ, பத்து வருஷம் பாண்டிச்சேரியில இருந்தப்ப முப்பெரும் இலக்கியங்களை எழுதினார். அதுல ஒண்ணு பாஞ்சாலி சபதம், இன்னொன்னு குயில் பாட்டு. யார் சொன்னா? வாங்க வாங்க ஓடியாங்க. இன்னொன்னு கண்ணன் பாட்டு. அருமை, பிரமாதம் சார். புத்தக திருவிழா நடத்துறதுல சந்தோஷம் சார், அருமை. ஏன்னா நம்ம வந்து நல்ல படிப்பாளிகளுக்கு இதை நடத்துறோம். உங்களுக்கு கை தட்டுங்க இப்ப சொல்றதுக்காக. ஏன்னா நம்ம வந்ததுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன கேட்டுக்கிட்டோம், இது வேணும். குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், முப்பெரும் இலக்கியங்களை குறுங்காப்பியங்களை படித்தார். எங்க ஒருத்தர் சொன்னவர் காணா வராரா? கோச்சிட்டு போயிட்டார் அவருல. வாங்க நீங்க. இல்ல இல்ல, இங்க இவர் சொல்லிட்டு இருக்க, நீங்க போயிட்டாங்க. வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க.
ஆ சந்திரசேகர், நல்லா கைதட்டுங்க. அவருக்கு ரெண்டு புஸ்தகம் கொடுத்துருவோம். ஆ இந்தாங்க. என்ன சொன்னீங்க நீங்க பதில் வந்து?
கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு.
ஆ சரி, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இது மூணையும் அவர் அங்க இருக்கப்ப எழுதினார். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
என்ன பண்றீங்க நீங்க?
நான் தமிழாசிரியருங்க.
தமிழாசிரியர். அடேப்பா, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாங்க. இது வேணும் நமக்கு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணும். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இந்த மூணு. இந்த பாஞ்சாலி சபதம் என்னன்னு கேட்டா, பாரத கதையில ஒரு பகுதி மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டார். எதுக்காக அதை பாடினார் தெரியுமா? ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்டார்கள், அரசர்கள் கவனிக்கல. அப்படிப்பட்ட நேரத்துல பாரத தாய் பாஞ்சாலி மாதிரி நடு சபையில வச்சு எப்படி துயில் இருந்தாங்களோ அது மாதிரி அவமானப்படுத்தப்படுறா, பார்த்துக்கிட்டு இருக்கலாமா? பாஞ்சாலி சபதம் போடு, யுத்தம் பண்ணு, ஆங்கிலேயரை விரட்டு. இதுக்காகத்தான் அவர் என்ன பண்ணாருன்னா பாஞ்சாலி சபதம் பாடினார். அதுல வரக்கூடிய அருமையான வார்த்தை என்ன தெரியுங்களா? சூதாட்டத்துல எல்லாத்தையும் தோத்த உடனே பீமன் கோவப்பட்டு என்ன பண்ணா, அர்ஜுனனை பார்த்து எரிதழல் கொண்டு வா, நெருப்பு, கதிரை வைத்திருந்தோன் அண்ணன் கையை எரித்திடுவோம். அப்பதான் அர்ஜுனன் சொல்றான், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை பல பேரு சொல்லுவாங்க, எதுல வருதுன்னு சொல்ல மாட்டாங்க. உதாரணமா இந்த பாட்டு, தர்மத்தின் வாழ்வு தன்னை, ஆஹ் இதான் இது அர்ஜுனன் சொல்றான், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும் என்னும் இயற்கை மர்மத்தை நம்மாலே உலகங்கற்கும் வழி தேடி விதி இந்த செய்கை செய்தான். இன்று கட்டுண்டோம், பொறுத்திருப்போம், காலம் மாறும், தர்மத்தை மென்மேலும் வெல்ல காண்போம், தனு உண்டு காண்டீபம் அதன் பேர் என்றார். இந்த பாட்டை கேட்கிறப்ப நமக்கு உற்சாகம் வரணும் தான் அவர் சொன்னது. இன்னொன்னு, இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா என் புஸ்தகம் நான் வண்டியில வச்சிருக்கேன் கொடுப்பேன். அடிக்கடி நீங்க தேர்தலில் இப்ப எல்லாம் பேசுவாங்கல்ல, இப்படை தோற்கின் ஆஹ் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இது எந்த இலக்கியத்துல வருது யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இப்படை தோற்கின் எப்படி வெல்லும். சரி, ஒரு குழு கொடுக்கவா? தமிழ் தாய் வாழ்த்து. ஆ தமிழ் தாய் வாழ்த்து பாடினவர் யாரு? மனோன்மணியம் சுந்தரனார். அவர் எழுதிய மனோன்மணியம் அந்த காப்பியத்தில் அது செய்யுள் வடிவத்தில் இருக்கும்.
அது வந்து பொயிட்ரி. அதுல கடைசியில ஜீவக எழுதி அவன் பேசுவான், இப்படி தோற்கின் எப்படி வெல்லும் அப்படி கேட்பான். இப்போ ஒரு புஸ்தகம் போச்சு, பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தெரியுங்கிறது ஒரு பக்கம் தான். வாங்க வாங்க வாங்க, கை தட்டுங்க. ஈரோடு மகேஷ் வந்துட்டாரு, வாங்க மேல வந்துருங்க மகேஷ், வாங்க. ஆ, இந்த விசில் அவருக்கு தானே? சரி சரி சரி, ஆ போதும் போதும். சரி. அதாவது என்னன்னா, புத்தக திருவிழால விசில்லாம் அடிக்கக்கூடாது, என்ன அதை வச்சுக்கோங்க. நம்ம கை தட்டலாம், நம்ம ஆஹா ஆஹா செய்யக்கூடாது. ஏ நீ அங்கிட்டுரு நான் அங்கிட்டுரு, நான் பாட்டுக்கு இப்படி நிற்கிறேன். கை குலுக்கிறது கூட நம்ம வழக்கம் இல்லை. இதை கொரோனால கடைபிடிச்சோம்ல, அப்படியே இருந்துக்கப்பா நான் அங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்ல. அது மட்டும் இல்ல, மூன்று வகையான வணக்கங்கள் இருக்கு நம்மகிட்ட. என்னென்ன? இப்படி நெஞ்சுக்கு நேர கும்பிட்டோம்னா நண்பர்களை கும்பிடுறோம்னு அர்த்தம். இப்படி நெத்திக்கு நேர கும்பிட்டோம்னா ஆசிரியரை கும்பிடுறோம்னு அர்த்தம். ஆண்டவனை கும்பிடுறப்ப சரணாகதி, இப்படி கும்பிடணும். இப்படி கும்பிட்டா ஆண்டவனை கும்பிடுறோம்னு அர்த்தம். என்ன கஷ்டம்னா இது மூணு இல்ல. இப்ப ஹாய், ஓ ஹாய், என்ன குதிரையா ஓட்டுறோம் ஓ ஹாய்ன்னு. வணக்கம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே. கண்ணதாசனுடைய பாட்டு ஒண்ணு கேட்டிருப்பீங்க. நடுவுல சினிமா பத்தியும் கேள்வி கேட்பேன், அதையும் நீங்க சொல்லிடலாம், சரியா? சரி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.